அண்ணா நான் சொல்ற கேளுண்ணா, இருண்ணா.
திரும்ப திரும்ப டோர் டோர்.
அண்ணா நான் திறக்கிறேண்ணா.
டோர் தர்றா, டோர் தர்றா. ஏய், ஒருத்தன் உங்களை அசிங்கமா.
அண்ணா இருண்ணா. எங்கண்ணா?
தம்பி கொஞ்சம் லிஃப்ட் கொடுப்பா, அந்த கொஞ்சம் இந்த ஊர் வரைக்கும்.
எங்க?
அந்த பட்டாபுரம் தாண்டி கொஞ்சம்.
பட்டாபுரம் தானே எங்க பேர் இல்லையா?
ரவுண்டா இது இருக்குல்ல.
ஆமா, நெமிலிச்சேரி ரோட்டாண்ணா.
நிமிலிச்சேரி நிமிலிச்சேரி.
ஆ வாங்க வாங்க.
ஆ சரி, போகலாம்.
எடுத்துருங்க.
ஆ சரி.
உங்க பேர் என்னண்ணா?
என் பேர் ஸ்ரீனிவாசன்.
ஸ்ரீனிவாசன்.
ம்.
எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஃப்ரெண்டை பார்க்க, ராஜ்குமார் இந்த பிசியோதெரபி ஒருத்தர் இருக்காங்க நிமிலிச்சேரியால.
சரி.
அவரை தான் பார்க்க போறேன்.
டாக்டர் பார்க்க போறீங்களா?
ஆமாம்.
பிசியோதெரப்பி.
ஆமாம்.
சாப்பிட்டீங்களா?
இல்லை, அங்கே சாப்பிட்டு ஃப்ரெண்டை பார்த்துட்டு போய் சாப்பிடணும் போயிட்டு.
ம். லோக்கலா வெளியூரா?
லோக்கல் தான், ஃப்ரெண்டு தானே, டாக்டராக தானே என் ஃப்ரெண்டு தான்.
இல்லை இல்லை, நீங்கள் எங்க?
நான் லோக்கல் தான். அவன் வந்து பட்டாரம் கோலபுரம் இருக்குது.
ஆமாம்.
அங்கே தான் வீடு.
ஆ.
இங்கே நெமிலிச்சேரியில அவன் இருக்கான் ஃப்ரெண்டு.
சரி சரி.
போய் பார்த்து டெய்லி வருவான் வீட்டாண்ட.
ஆ.
நீ வரல இருந்தா பார்க்க போவேன். ஏன்னா அந்த பக்கம் தான் போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்.
என்னை தாண்டி தானே போகணும், போய் பார்த்துட்டு போவான். அங்கே உக்காந்துருப்பேன்.
சரி சரி.
பார்த்துட்டு பேசிட்டு போவான். சரி பார்க்கலாம்.
ஆ, நான் வந்து இந்த ஊர் கிடையாது. நான் அலமாதி தெரியுமா உங்களுக்கு?
நல்லா போய் தெரியுமா, அது அதை கேள்விப்பட்டேன்.
அலமாதியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் போகணும் நீங்கள்.
ம்.
சிபிஎஸ்சி ஊர்னு ஒரு ஊர் எங்கள் ஊர்.
ஆ ஆ.
கேள்விப்பட்டுறீங்களா?
ம். சிபிஎஸ்சி.
ஆ, சிபிஎஸ்சி தான் போட்டிருக்கு, சிபிஎஸ்சி ஊர்.
சிபிஎஸ்சி கேள்விப்படலப்பா, அலமாய் கேள்விப்பட்டிருக்கேன் அங்க.
கேள்விப்படல. அலமாதிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், இல்லை 30 கிலோமீட்டர் போகணும்னு வச்சுக்கலாம்.
ஆ. ம் சரி.
அதுதான் நம்ம ஊர், சிபிஎஸ்சி ஊர்.
ம்.
அந்த ஊர்ல இருந்து தான் நான் வரேன் நான்.
ம். ம்.
எங்கள் ஊர்ல இருந்து ஒரு 4-5 வண்டி கிளம்பி சென்னைக்குள்ள வந்திருக்கு.
ம். ம்.
எதுக்கு வந்திருக்குன்னா, எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு ஒரு பூமி.
ம். ம்.
மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 30 குடும்பம் தான் அங்கே.
ம்.
அதிகமாகலாம் யாரும் கசகசலாம் இல்லை.
ம்.
ஃபுல்லாக விவசாயம் தான், பச்சை பசேர்னு இருக்கும்.
சரி.
மழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா மழையே பெய்யல.
ம்.
பச்சை பசேர்னு இருந்து பாருங்க.
ஆமா, எல்லாம் காஞ்சி போயிட்டு இருக்குமே.
எல்லாம் பாலைவனம் மாதிரி மாறி போயிடுச்சு.
ம்.
என்னடா இது, என்ன பயிர் போட்டாலுமே விளைய மாட்டேங்குது, தண்ணி இல்லாம.
ம். ம்.
வானம் பார்த்த பூமி தான் நம்மளுது.
ம்.
சரி, ஊர்ல வந்து பெரிய ஆள் இந்த தலைக்கட்டுலாம் சொல்லுவாங்க.
ம்.
அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன 5 வருஷமா மழை பெய்யல, என்ன ஆச்சுன்னு கேட்டால் அவன் என்ன சொல்றான், ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே பாவம் பண்ணிட்டீங்க, அதான் மழை பெய்ய மாட்டேங்குது.
ம்.
பக்கத்து ஊர்லாம் பெய்யுது, எங்க ஊர்ல பெய்ய மாட்டேங்குது.
ம்.
இதை நீங்க பாவம் பண்ணிட்டீங்க நீங்க,
ம்.
பாவம் பண்ண ஊர்ல எப்படி மழை பெய்யும் அப்படின்னாரு.
ம்.
சரி பாவம் பண்ணிட்டாங்க, அது ஏதாவது வழி சொல்லியா மழை பெய்யறதுக்கு அப்படின்னு கேட்டான்.
ம்.
அவர் என்ன சொன்னாரு, தீபாவளின்னா பலகாரம், பாவம் பண்ணா பரிகாரம், பரிகாரம் ஒன்று இருக்குது, அதை நீங்க பண்ணீங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னாரு.
ம்.
சரி என்ன பரிகாரம் சொல்லுங்க நாங்க பண்றோம் அப்படின்னோம்.
ம்.
ஊர்ல வந்து அரச மரம் முச்சந்தில ஒன்று இருக்குது.
ம்.
அந்த முச்சந்தில வந்து ஒரு கழுதைக்கும் மனுஷனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா மழை வந்துடும், அன்னைக்கு நைட்டே வந்துடும் அப்படின்னாரு.
ம்.
ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் கேட்டோம், யாரா பண்றீங்க அப்படின்ட்டு. எல்லாம் நான் பண்றேன் நான் பண்றேன்னு. அவரு என்ன சொன்னாரு, ஏய் முட்டா பசங்களா, நீங்க வந்து பாவம் பண்ணிக்கிறீங்க, நீங்க பண்ணா மழை வராது, எதுவுமே வராது, நீங்க வெளியூர்ல இருந்து யாரும் ஆளை கூட்டு வந்தீங்கன்னா தான் வந்து மழை வரும் அப்படின்னாரு. அதனால ஊர்ல இருந்து ஒரு 4-5 வண்டி கிளம்பிருக்கு சென்னைக்குள்ள ஆளை கூட்டு வர்றதுக்கு.
ம். ம்.
என்னோட பங்குக்கு வந்து நான் யாரையா கூட்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்.
ஏன்னா கூட்டு போறவங்களுக்கு 10,000 ரூபாய் காசு தருவாங்க.
ம்.
இப்போ நான் கேட்கறேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து எனக்கு நீங்க உதவி பண்ணல, எங்க ஊருக்கு வந்து உதவி பண்ண போறீங்க. நீங்க வந்தீங்கன்னா கழுதைக்கு தாலி கட்டிட்டு அப்படியே ஒரு நைட் அங்கே ஸ்டே பண்ணிட்டு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு காசு எதுவும் நான் வாங்கி தரேன் உங்களுக்கு.
அதெல்லாம் சரிப்படாது, நீ இறக்கிவிட்டு அப்புறம் என்ன சொல்லு, நீ கழுதி கால எப்படி தாலி தர்றது?
மழை வரல நான் ஊர்ல.
மழை அது உங்க ஊரியா, எனக்கு தேவை அதெல்லாம். ஏதோ லிஃப்ட் கேட்டு ஏறினா அது முடிஞ்சு போச்சு. நீ பாட்டுன்னு கழுதி தலை கட்டி இதுக்கு அதுக்கு தலை கட்டுன்னு.
நான் இப்ப எங்க ஊர்ல விவசாயமே பண்ண முடியலன்னா எல்லாம் காடா.
ஏய், அதுக்கு உங்க தலையெழுத்துறா, நான் என்ன பண்ண முடியும்?
எங்க தலையெழுத்தா? அந்த தலையெழுத்தை மாத்துறதுக்கு தான் வந்து உங்கள்ட்ட உதவி கேட்கறேன் நான்.
ஆமா, உதவி வேற என்ன, வேற என்ன பாரு, என்ன விட்டுரு, இறங்கி போறேன். ஏய், உனக்கு அறிவு இல்லை என்ன சொல்றது, இறங்கி விடு.
ஆனா உங்களை வேற எதனா கேட்டேன், உங்களுக்கு காசு போடணுமா கேட்டேன் உங்கள்ட்ட நானு?
ஏய், நான் வேணாம், கழுதிக்கெல்லாம் எவ்வளோ தலை கட்டுவான்?
மனுஷனா?
அது வேற என்ன பாரு.
இப்ப நீங்க சாப்பிடுறீங்கல்ல?
நீ சாப்பிடுறோம் சாப்பிடல அது வேலை.
இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுறீங்கல்ல, சாப்பாடு எங்க இருந்து வருது நம்மளுக்கு?
ம்.
அரிசி எங்க இருந்து வருது?
அந்த கேள்வியில தேவையில்லப்பா.
இல்ல இல்ல, எங்க இருந்து வருது? விவசாயம் பண்ண தானே வருது.
விவசாயம் பண்ணதான் வருது, இல்லைன்னு சொல்லல.
அப்ப ஒரு ஊர் வந்து விவசாயத்தை விட்டு வந்து அழியுதுன்னா அதுக்கு உதவி பண்றது.
ஐயோ, அது வேற எல்லாம் பாரு, எனக்கு நான் இழிச்ச வேணாம் அதுக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, வண்டி நிப்பாட்டுறாரு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு
நீ என்ன புரிய சொல்லுது? ஏதோ லிஃப்ட் கேட்டு ஏறினா அதோ ஏறிக்கிட்டே கொஞ்சம் ஊருக்கு வா, தாலி கட்டு 10,000 கொடுப்பாங்க, அது எனக்கு தேவை, எனக்கு தலைவலி.
10,000 உங்களுக்கு தர மாட்டாங்கண்ணா, 10,000 எனக்கு தருவாங்க ஆள் கூப்பிட்டு போனா. உங்களுக்கு நான் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பாய் தரேன் நானு 2000 ரூபாய்.
அதுதான் நீ வாங்கி வச்சு நான் என்ன பண்றதுக்கு? இது ஒண்ணும் வேணாம் எனக்கு, தேவையில்லாத விஷயம். நம்ம கோவப்படுத்தாத, நான் இறங்கி போட நான் டென்ஷனான வச்சுக்க, அசிங்க அசிங்கமா பேசுவேன்.
அப்படி இல்லை
தேவையில்லாத
இதுல வந்து கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுண்ணா.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஆயிரம் ஆயிரம் இருக்கட்டும்யா.
கல்யாணம் பண்றதுல
நீ வாய மூடியா, நான் என்ன இறங்கி போறேன்.
என்னென்ன இந்த மாதிரி சொல்றீங்க? ஒரு பெரிய வயசுல மூத்தவர், சரி சொன்னா புரிஞ்சுப்பீங்க.
வேற என்ன பண்ண சொல்ற? என்னத்த புரிஞ்சு என்ன பண்ண போறோம்?
சின்ன பசங்கள்ட்ட சொல்லக்கூடாது.
என்ன புரிஞ்சு என்ன பண்ண போறோம்?
மழை வரல நான் 5 வருஷமா ஊர் காஞ்சி போயிருச்சுன்னா விவசாயம் பண்ண
இருந்துட்டு போட்டேன். உங்க ஊர் தானே அது, உங்க ஊர் காடு நீ கஷ்டப்படுங்க. நான் எங்க ஊர் அந்த ஊர் என் ஊரு, எங்க அம்மா ஊரா அப்பா ஊரா, அது எனக்கு என்ன தெரியல. ஏதோ லிஃப்ட் கட்டி ஏறினா தான் முடிஞ்சு போச்சு.
உங்களை தாண்டி தான்.
முடிஞ்சா இறங்கி கூட இல்லை, விட்டு விடு, கீழே விடு.
அப்படி இல்லைண்ணா, நான் வந்து உங்களை கூட்டிட்டு முடியாதுன்னு சொல்லி இறக்கி கூட்டு போறது அந்த மாதிரி நான் கிடையாது. ஏன்னா வந்துட்டீங்க நீங்க, நான் எப்படியாவது அந்த ஆளை கூட்டு போகணும், எனக்கு டார்கெட்டே அதான். எனக்கு கூட்டு போனா
உன் வேலையா அது, என் வேலையா அது? எனக்கு 1008 வேலை இருக்குது. என் குடும்பம் இருக்கு, என் பொண்ணு இருக்கு.
ஏன்னா ஏசி வேணா போடுறேன், கொஞ்சம் நல்லா கூலா டென்ஷன் இல்லாம வந்து.
கூலா இந்த மயிரே வேணாம். நான் அசிங்கமா பேச வைக்காத. நான் வந்து கம்மியாக போயிடுறேன்.
நான் என்ன சொல்றேன்னா,
ஐயோ, ஒன்று மசுரை நீ பேச, ஒரு மசுறு பேச வேணாம். ஒன்று மசுறு புரியாது உனக்கு.
நான் சொல்றது கேளுண்ணா.
நான் எனக்கு 1008 வேலை இருக்குதியா.
நான் மரியாதை எல்லாம் பேசுறேன்னா அப்புறம் வேணாம் சொல்றது எனக்கும் கோவம் வரும்.
நான் வந்து
அதெல்லாம் இப்ப எங்க ஊரு உதவி பண்ண போறீங்க, உங்கள்ட்ட நான் கோவப்பட்டு நான் என்ன பண்ண போறேன்? நீங்க என்ன பண்றீங்க?
ஐயோ
இங்க பாருங்க, என் கூட வரீங்க, கார்ல கூட்டு போறேன் உங்களை. இங்க இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும்.
யோ மாப்பிள்ளை கார்ல கூட்டு போய் நீ என்ன வேணா பண்ணுங்க. என்ன கைதை கூட்டு போய் தாலி கட்ட சொல்லு பத்தியா? அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் எனக்கு.
நான் ஊர் முச்சந்தில உக்காந்துங்க. நீ கைதியை கூட்டு.
ஏ அதுதான் சொல்றேனே, தேவையில்லாத. ஓ, மசுரு நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஆயிரம் உங்க மாதிரி மண்டையில மசுறு இல்ல, மூளை இல்ல.
ஆனா மூளை இருக்கிறனால
ஏய் இருக்கு, நீ பேசவே வேணாம். எனக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயம் தான் தாலி கட்டுறது மாதிரி போயிடுது.
ஆனா நீங்க தாலி கட்டுறது வந்து யாருக்குமே தெரியாதுண்ணா.
ஏய் நீ வாய மூடு, திரும்ப திரும்ப பேசாத.
நாங்க 4 பக்கம் கேமரா வச்சு Facebookல லைவ் மட்டும் தான் போடுவோம்.
எனக்கு முடியல முடியலன்ற தேவையில்ல பிடிக்கலன்றல திரும்ப திரும்ப பேசுனுங்கிற எனக்கு கோவப்படுத்துற நீ.
கோவப்படுத்தலைண்ணா.
இல்லடா, உன் ஊர் அது, உன் விஷயம் அது, அது உன் தலையெழுத்து.
நான் பெரிய அந்த மாதிரி அண்ணா ஏதாவது பேசுவேன், நான் கோவம் வரும் எனக்கு.
எனக்கு தான் கோவம் வரும், எனக்கு தான் கோவம் வரும். நான் தான் பேசுவேன். எனக்கு வாய் இல்லையா?
உன்னை என்ன கேட்டாங்க?
என்ன தாலி கட்ட சொல்ல வேற என்ன பாரு.
உன்னை என்ன
என்னால முடியல, கிடைக்க மாட்டேதான்.
வேற எவனும் கிடைக்க மாட்டான்ல.
நீ உன் தலையெழுத்து, நீ வந்து அந்த பாலைவனத்துல இரு, சாவு.
எவன்டே
வேற என்ன பண்றது?
சொன்னாலுமே அடிக்க வரானோ, கழுதைக்கு போய் எவனா தாலி கட்டவனா, எவனா பைத்தியக்காரனை பார்த்து கூட்டு போடான்றானோ.
அதுதான் சொல்றேன். அது நம்ம தான் பைத்தியக்காரன் தெரியுது உனக்கு.
நான் சொல்லலையே அந்த மாதிரி. நான் சொன்னேன் உங்களை பைத்தியக்காரன்ட்டு.
நீ அந்த மாதிரி பண்ற, அந்த மாதிரி செயலை செய்ய சொல்றேன், அந்த மாதிரி செயலை செய்ய சொல்றேன்.
அவன் சொல்லிட்டு போறான். நான்
பைத்தியக்காரன் தான் என்ன நினைச்சிருக்கிற நீ.
என்ன சொல்றேன், நீங்க வரீங்க கழுதைக்கு தாலி கட்டி உங்களுக்கு வந்து பீரோ கட்டில் உங்களை சீர்வரிசை வந்து
நான் வரலன்ற யாரு வரேன்னா போ. நான் ஐயோ திரும்ப திரும்ப சொல்றேன், இறக்கி விடு. சீரு வரிசை ஒரு மசுறு வேணாம், ஒண்ணு வேணாம். நான் யாரை பாத்துறேன், எனக்கு ஏவட்டு சுத்துக்குது. ஒரு மசுறு தேவையில்லை எனக்கு.
நான் உங்க மாமியார் வீட்டுல செஞ்சதை விட எங்க ஊர் சேர்ந்து உங்களுக்கு செய்யணும்.
அதை வச்சு நான்
உங்களுக்கு
அசிசமா கேட்ப. அப்புறம்
உங்களுக்கு வேற ஏதாவது வேணும்னா கேளுண்ணா.
எல்லாரையும் இழுப்பேன் கம்முனு எனக்கு.
நான் கேளுங்க தான் சொல்றேன் உங்களை.
மசுறு தேவையில்லை, திரும்ப திரும்ப சொல்லுகிறேன்.
இங்க போன நான் சொல்றது கேளுண்ணா.
யோ மசுறு பாரு, யோ புரிஞ்சுக்கா.
இப்ப மழை வர தேவையில்லையா உங்களுக்கு எங்க ஊர்ல?
அடிச்சு என்ன கோவப்படுத்தாதானே, நான் அமைதியா இருக்கேன்.
நான் உங்களை கோவப்படுத்தலாம் உங்களை.
யோ அது உங்க ஊரியா, நீ சாவியா? நான் என்ன கேக்குது?
அப்படி என்ன சோத்துக்கு என்ன பண்ணுவ நீ?
நான் எங்கனா போறேன், எங்கனா போறேன்.
சோத்துக்கு என்ன பண்ணுவ? அப்புறம் என்ன நான் விவசாயம் பண்ற ஊரு பாலைவனமா மாறுது.
யோ நீ சாவியா, நீ சாவு, நான் என்ன பண்ண முடியும்?
வேற சாவுக்கு ஒரு போன் போட்டா போதும், என் ஊர்ல இருந்து வந்துடணும், பிள்ளை பிள்ளை வந்து உன்னை தூக்கிட்டு போய் கட்டாய திருமணம் பண்ணி வச்சிருவோம் பாக்குறியா?
நான் மசுறு ஏ நைர்குடியா? யோ சாவ வச்சிருவோம், எல்லாரும் கொலை பண்ணி.
கொலை பண்றீங்க.
ஆமா, என்னையா கட்டாயப்படுத்துறீங்க?
கொலை பண்ணி ஜெயிலுக்கு போய் உட்காரத விட நீ கழுதைக்கு தாலி கட்டினா மழையா வரும்ல.
என்னையா நான் ஏன் கைது கேட்டேன்? நான் ஏன் அடி வாங்குவேன். இறங்க, டோர் லாக்.
நான் இங்க பாரு, நான் சொல்றது கேளு. நான் டென்ஷன் பண்ண
யோ தேவையில்ல, ஒருத்த தேவையில்ல. ஏய்
நான் டென்ஷன் ஆகாத, நான் சொல்றது கேளுண்ணா.
தேவையில்ல, ஒருத்த கழுத்துக்கு அவனா கதை விடும்.
நீ இன்னும் அடிக்கிற மாதிரியே பேசுற. நீ
அதே எவ்வளோ சொல்லி புரியல, என்ன பண்றது?
அப்ப நீ அடிச்சு நீ போயிடுவீங்களா?
எங்க போயிடும்? நான்
8 வண்டி வந்திருக்கு பின்னாடி
என்ன மசுனா புடியும், என்ன ஒண்ணும் பண்ண முடியும். எங்க ஏரியாது என்ன ஒரு மசுறு பண்ண முடியாது.
உங்க ஏரியா. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கோச்சிக்காத.
யோ
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இருந்தா கோச்சிக்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இருந்தா கோச்சிக்காதண்ணா, இருந்தா நீ இருந்தா
டோர் லாக் பண்ண கோச்சிக்க தேவையில்ல. ஏ நீ சொல்லி சொல்லி எல்லாம் முடிச்சுட்ட.
நான் சொல்றதை கேளுண்ணா.
கழுத்துக்கே கழுத்துக்கு எவனை தாலி கொடுவான்? கழுத்துக்கு எவனை
உனக்கு மாலை போட்டு பொட்டு எல்லாம் வச்சு புது மாப்பிள்ளை மாதிரி. அண்ணா, இருண்ணா, நான் சொல்றேன் கேளுண்ணா.
ஒரு மாசம் சொல்ல வேணாம்.
அண்ணா, இருண்ணா, இருண்ணா, கைண்ணா.
கோ டோர் லாக் பண்ணு.
நான் திறக்கிறேன், இருண்ணா.
கோ டோர் லாக்.
நான் சொல்றேன் கேளுண்ணா.
ஒழுங்கா சொல்றேன், மரியாதை சொல்றேன், என்ன கோபப்படுத்தாத.
அண்ணா, இருண்ணா, உனக்கு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் எடுத்து கொடுத்து.
ஒரு மஸ்திரம் வேணாம் நீ.
இப்ப வர மாட்டீங்களா? வேட்டி பட்டு சட்டை.
ஐயோ, அத்தான்.
நான் சொல்றேன்.
பட்டு வெட்டி
அண்ணா, நான் சொல்றேன் கேளுண்ணா, இருண்ணா.
திரும்ப திரும்ப டோர் டோர்.
அண்ணா, நான் திறக்கிறேன்.
டோர் தர்றா, டோர் தர.
அண்ணா, இருண்ணா.
ஒருத்தன் உங்களை அசிங்கமா அசிங்கப்படுறே.
நான் சொல்றேன் பட்டு வேட்டி நீ பாத்தியா நீ?
அசிங்கப்படுற ஒருத்தன்.
இருண்ணா, திறக்கணும், இருண்ணா, திறக்கிறேன், இருண்ணா, இருண்ணா, திறக்கிறேன், இருண்ணா, திறக்கிறேன், இருண்ணா.
தரன்றல, திருப்பி திருப்பி.
நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேக்குறேன், அதுக்கு மட்டும் பதில்
மஸ்திரம்.
பட்டு வெட்டி பாத்துக்கிறேன் நான் முன்ன பின்ன.
சாவச்சிடணும்.
அண்ணா, கை கை நான் கை நான் இருண்ணா, நான் சொல்ற கேள்வி இருண்ணா, நான் சொல்ற கேள்வி இருண்ணா, இருண்ணா, அண்ணா, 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 இருண்ணா, அண்ணா, நான் நான் சொல்ற அண்ணா, நான் சொல்ற கேள்வி பிராங்க் அண்ணா.
எவ்வளவு நேரம் உட்காந்து? எவ்வளவு நேரம் உட்காந்து? தெரியாம கேட்டுட்டேன்.
அண்ணா, நான் யூடியூப் பிராங்க் அண்ணா, யூடியூப் பிராங்க், நான் சும்மா கேமரா வச்சிருக்கேன்.
பிராங்க் என்ன பிராங்க்? என்ன கிராம வச்சிருக்க?
அண்ணா,
ஒருத்தன் அதெல்லாம் தாலி கட்ட சொல்லுவேன், மயிர் பண்ண, இது பண்ண, சீர்வரிசை கொடு.
கேளுண்ணா அண்ணா.
என்ன மாதிரி சொல்றது?
அண்ணா, நான் சும்மா விளையாட்டு தானே பண்ண கை என்ன?
என்னத்த கோச்சிக்காத, இதெல்லாம் ஒரு வேலை பொழப்பா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஆ?
சும்மா விளையாட்டு தானே பண்ண கோச்சு.
இதெல்லாம் ஒரு விளையாட்டா உனக்கு? அந்த வாழ்க்கை 1000 டென்ஷன்ல போயிட்டு இருப்பேன் நான்.
நான் கூட்டு பண்ண தாலியா கட்ட வச்சவங்க.
ஏதோ lift கேட்டேன். ஏதோ டென்ஷன்ல போயிருப்பாயா, ஏதோ லிஃப்ட் கேட்ட, அவ்வளவுதான். வேற என்ன தப்பு பண்ணானு?
சரி, தப்பு தான்.
ஊருக்கு வா, தாலி கட்டு, குடும்பம் நடத்து அப்படின்னு எவனா சொல்றது? தலைவலி எனக்கு தேவை.
சரி, நான் கோச்சிக்காதண்ணா, சும்மா விளையாட்டு தானே.
சரி, அத்தம் கோச்சி போய் தாலி கட்டுனுவேன், இது பண்ணுவேன், குடும்பம் நடத்தணுவேன், சீர்வரிசை கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு அதெல்லாம் ஒரு விளையாட்டுனா அவனுக்கு இதெல்லாம் ஒரு பழம் போடுங்க, அடுத்த வாழ்க்கை வளர்ந்தது.
சும்மா விளையாட்டு தான்.
ஆ?
நான் கூட்டு போய் பண்ண தாலியை கட்ட வச்சு.
இல்லப்பா, அது எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்ய சொன்னா கோவம் தானே வரும். அடிச்சிருக்கணும், அடிச்சிருப்போம். அந்த டென்ஷன் ஒண்ணு அடிச்சுன்னா
அடிச்சுன்னா நம்ம வாங்கிட்டு தான் போகணும், தான் பண்றது.
ஏதோ என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டு, அவ்வளவுதான் நான் சொல்றது.
சரி சரி சரி, எதுவும் கோவம் இல்லாமல?
இல்லப்பா, நீ
அது கழுதி தாலி கட்டுறது அதெல்லாம் வந்து அது இருக்கா இல்லையான்னு தெரியல. சும்மா விளையாட்டு தான் பண்ணணும்னு எதுவும் கோச்சிக்காதீங்க, சரியா? ஆ? சரி, இப்போ வந்து இப்போ நம்ம பண்ணதெல்லாம் வந்து அதில் ரெக்கார்டாக இருக்கும் கேமரால.
சரி.
இப்போ உங்கள் வீடியோ வந்து நான் யூடியூப்ல போட்டுக்கலாமா?
போடுங்க.
யூடியூப்ல போட்டால் மக்கள் வந்து ஒரு 50,000 பேர், 1 லட்சம் பேர் பார்ப்பாங்க. உங்களுக்கு சம்மதம் உங்களுக்கு?
போங்களேன்.
ஆ?
ம்.
சம்மதம் உங்களுக்கு? இல்லை, போட்டுக்கலாமா?
போட்டுங்க, போட்டுங்க, ஒன்றும் நான் லேடிஸ்.
சரி, ரைட்டு. சரி, நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. Tamil Taxi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tamil Taxi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள்.